பேக காணும்பா. அதுலதான் பேங்க் பாஸ்புக்கு, தாலி, ஐயோ எல்லாமே அதுலதான்ப்பா இருந்துச்சு. எங்க வச்சேனே தெரியலப்பா. எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அதுலதான்ப்பா இருக்கு.
இது என்னமா புது பிரச்சனையா இருக்கு?
ஐயோ, ஒரு நிமிஷம்ப்பா. ஒருவேளை அந்த கதிர்வேலு இதுக்கு தான் கால் பண்ணிருப்பானோ?
ஓ,
பேகை நான் அவன் வண்டியில தான் மிஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இருங்க.
கால் பண்ணி பாருமா.
ஹலோ,
ஹலோ, அது வந்து நீங்க கால் பண்ணிருந்தீங்க.
பெரிய இவ மாதிரி கட் பண்ணி விட்ட. என்ன தாலியை காணுமா?
அது என்னோடது, எங்க அம்மாவோட தாலி. உடனே எனக்கு அது வேணும்.
வேணும்னா பறந்தா வரும்.
நேர்ல கொண்டு வந்து கொடுன்னு சொன்னேன்.
வாய்ப்பு இல்லைங்க. நானே உனக்கு மரியாதை தானே கால் பண்ணேன். அப்படியே மேனாமணிக்குத்தனமாக கட் பண்ண, அப்போ அனுபவிச்சு தான் ஆகணும்.
என்ன சொல்ற?
நான் கால் பண்ணப்போ எடுத்திருந்தா நானே கொண்டாந்து கொடுத்துருப்பேன். கட் பண்ணி விட்டல்ல, அதுக்கு நீ அனுபவிக்க வேண்டாமா? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ பேக் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
அது எப்ப சொல்லு.
இப்போது எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நான் டீ குடிக்க போகிறேன். அடுத்து ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு, சாரி, எனக்கு மறுபடியும் உன் மூஞ்சில் முளைக்க எனக்கு மூடு இல்லை.
இது பாரு, இது சென்டிமெண்ட் விஷயம். நீ பாட்டுக்கு ஏதாவது வேலை.
ஹலோ, எனக்கும் சென்டிமெண்ட் விஷயம் தாம்மா. ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மேலே நரி முகத்தில் நான் முழிக்கிறது இல்லை. நாளைக்கு காலையில் கால் பண்ணி எங்கே வரணும்னு சொல்கிறேன், அங்கே வந்து நீ வாங்கிக்க. தரு, நாளைக்கும் கட் பண்ண, அப்புறம் அடுத்த மாதம் தான் பேக் கிடைக்கும். பார்த்துக்க வை.
என்னாச்சுமா?
எப்படா?
சூப்பர்ண்ணே.
என்னம்மா சொல்றான் அவன்?
நாளைக்கு தான் கொண்டு வந்து தருவானா?
என்னம்மா இது? புது தாலிக்கு பொண்ணு இருக்கிறதுக்கு பழைய தாலியை கொண்டு வரப்பவே தவறுதே. மா, இதெல்லாம் பார்த்தா சகுனமே சரியில்லாத மாதிரி தோணுதே.